உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் சட்டவிரோத சொத்து குவிப்பு, போலீசார் தீவிர விசாரணை. சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக தர்மபுரத்தில் விசேட சோதனை நடவடிக்கை. இலங்கையில் சடுதியாக குறைந்த தங்கத்தின் விலை. ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி. இணையத்தில் பரவலாகி வரும் டொனால்ட் ட்ரம்பின் நடன காணொளி.
இனி விரிவான செய்திகள்.
யாழில் சட்டவிரோதமான சொத்து குவிப்புடன் தொடர்புள்ளவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் இருக்கிறதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழில் சட்டவிரோதமாக சொத்து குவித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இன்னொரு நபரிடமிருந்து கைத்துப்பாக்கியொன்றை படம் எடுத்து வாட்ஸ்அப் மூலம் போலீசார் விசாரணை மேற்கொள்ளும் சந்தேக நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த நபரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் கைத்துப்பாக்கியின் படத்தை தனக்கு அனுப்பியவர் தொடர்பான விவரங்களை குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று மேலதிக நடவடிக்கைகளை ஆரம்பிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. kilinochchi தர்மபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தர்மபுரம் போலீசார் மற்றும் விமானப்படையினர் இணைந்து சட்டவிரோத போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் போது மோப்ப நாய் சகிதம் பல வீடுகளில் சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இதன்போது சட்டவிரோத கசிப்பு நாற்பது லீட்டருடன் சந்தேக நபர் ஒருவரும், அதே பகுதியில் ஐந்து கிலோ ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் ஒருவரும், ஐந்து தசம் ஒரு கிராம் ஐஸ் போதைப் பொருளோடு ஆண் ஒருவரும் சிக்கியுள்ளனர். இவர்களிடமிருந்து பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாய் பணமும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் kilinochchi நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில நாட்களாக ஏற்றத்தாழ்வினை பதிவு செய்து வருகிறது. உள்ளூர் சந்தையில் கடந்த வாரம் சாதனையாக இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை நான்கு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவாக உயர்ந்திருந்தது. இதன்படி இலங்கையில் தங்கத்தின் விலை இன்றைய தினம் மூவாயிரம் ரூபாவினால் குறைந்துள்ளது. எனினும் இன்று செட்டியார் தெரு தங்க சந்தையில் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை நான்காயிரத்து இருநூற்றி முப்பது அமெரிக்க டாலரை அடைந்துள்ளமையினால் தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக அதிகரிப்பை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்துதல் மற்றும் கட்டணம் வசூலித்தல் தொடர்பான விதிகளை உள்ளடக்கி வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பானது ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கலால் கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி இரண்டின் கீழ் ஒவ்வொரு உரிமதாரரும் உரிய திகதியில் அல்லது அதற்கு முன் வரி செலுத்த வேண்டும் என்று இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இதன்படி உரிய திகதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள் வரி அல்லது கட்டணத்தை முழுமையாக செலுத்த தவறிய உரிமைதாரரின் உரிமம் இடைநிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் முன்னர் செயல்படுத்தப்படவில்லை என்றும் இது ஒரு புதிய சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய திகதியிலிருந்து தொன்னூறு நாட்களுக்கு மேல் வரி மற்றும் கட்டணம் முழுமையாக செலுத்தப்படாவிட்டால் உரிமதாரர்களின் அனைத்து உரிமங்களையும் இடைநிறுத்துவதாக புதிய வர்த்தமானி அறிவித்துள்ளது. உரிமம் இடைநிறுத்த காலத்தை ஆறு மாதங்களாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கலால் வரி ஏய்ப்பை குறைக்கும் நோக்கில் இந்த புதிய வரி செலுத்தும் காலத்தை திருத்தியமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசியான் உச்சி மாநாடு மலேசியாவில் ஆரம்பமாகியுள்ள நிலையில் மலேசியா வந்த ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடனமாடிய காணொலி தற்போது இணையதளங்களில் பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசியான் உச்சி மாநாடு மலேசியாவில் நேற்றைய தினம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்றுள்ள நிலையில் அவருக்கு சிவப்பு கம்பளத்துடன் பாரம்பரிய முறையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதனை பார்த்து உற்சாகமடைந்த டொனால்டு ட்ரம்ப் நடனமாடியுள்ளார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மற்றும் அமைச்சர்கள் டொனால்டு ட்ரம்பை வரவேற்றனர். மேலும் பாரம்பரிய முறையில் வாத்தியங்கள், இசை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டன. நடன கலைஞர்கள் நடனமாடி ட்ரம்பை வரவேற்றனர். இதனை பார்த்து உற்சாகமான டொனால்டு ட்ரம்ப் விமானத்திலிருந்து இறங்கி நேரடியாக நடன கலைஞர்கள் அருகே சென்று நடனமாடினார். அவருடன் சேர்ந்து மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமும் நடனமாடினார். இந்த காணொலி தற்போது இணையத்தில் வைரலாகி அனைவரையும் கவர்ந்துள்ளது. டொனால்டு ட்ரம்ப் பொதுவெளியில் இப்படி நடனமாடுவது இது முதன்முறையல்ல. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரசாரம் மற்றும் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகும் கூட டொனால்டு ட்ரம்ப் நடனமாடி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் சட்டவிரோத சொத்து குவிப்பு, போலீசார் தீவிர விசாரணை. சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக தர்மபுரத்தில் விசேட சோதனை நடவடிக்கை. இலங்கையில் சடுதியாக குறைந்த தங்கத்தின் விலை. ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி. இணையத்தில் பரவலாகி வரும் டொனால்டு ட்ரம்பின் நடன.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.